Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம ஒவ்வொரு வாரமா சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம பார்க்க போறது அவர் வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர். இயேசு கிறிஸ்து சொன்ன நானே மொழிகள்ல இதுவும் ஒண்ணு. இயேசு சொன்னாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்ன வழிங்க? ஜீவனுக்குரிய சத்தியமான மெய்யான ஒரு வழியை காட்டுகிறவரா கிறிஸ்து இருக்கிறார். யாருக்கு காட்டுறாரு? பாவிகளுக்கு காட்டுறாரு, நமக்கு காட்டுறாரு, எல்லாருக்கும் வழியை கிறிஸ்து காண்பிக்கக்கூடியவரா இருக்கிறாரு. வேதாகமத்தில் இதுக்கு அநேக எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். சகேயுன்னு ஒரு மனுஷன் இருந்தார். அவர் ரொம்ப குள்ளமானவர். இயேசு எப்படிப்பட்டவர்னு பார்க்கறதுக்காக ஒரு காட்டத்தி மரத்து மேலே ஏறிட்டார். ஏறிட்டு கிறிஸ்து வருகிறத பார்த்தாரு. இயேசு கிட்ட வந்தோடனே, சகேயுவே இறங்கி வா, நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு வரேன்னு சொன்னார். அப்போ கிறிஸ்துவ சகேயுவை தெரிந்து கொண்டோடனே இயேசு அவங்க வீட்டுக்கு போறார். இந்த சகேயு என்றவர் ஒரு ஆயக்காரர், ஒரு டாக்ஸ் கலெக்டர், மக்கள் கிட்ட வந்து இந்த காசு வசூல் பண்றவர், இந்த மாதிரி காரியங்களை செய்கிறவர் எல்லாம். அப்போ இயேசு அந்த வீட்டுக்கு போனோடனே சகேயு உடனே சொன்னார், ஆண்டவரே, நான் இது வரைக்கும் செஞ்ச தப்பெல்லாம் விட்டுறேன். இது வரைக்கும் நான் யார்ட்டையாவது நான் பணத்தை வந்து அநியாயமான முறையில் வாங்கியிருந்தா அதை அவங்களுக்கு நாளத்தனையாக திரும்ப கொடுக்குறேன்னு சொல்லி கிறிஸ்துவை அறிந்து கொண்டார். அப்போ இயேசு சொன்னார், இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு. அப்போ கிறிஸ்துவோட வழியை அவர் தெரிந்து கொண்டோன்னே அவருக்கு ரட்சிப்பு அவர் வீட்டில் உண்டாயிற்று. ஜீவனுக்கு எதுவான வழியை அவர் தெரிந்து கொண்டார். இன்னும் ஒரு பெஸ்டான எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, இயேசு கிறிஸ்து பரத்துக்கு ஏறின பிறகு இந்த அப்போஸ்தலர் காலத்துல சவுல்னு ஒரு மனுஷன் இருந்தார். அவர் அதாவது இந்த கிறிஸ்தவர்களை கொல்லணும், அவங்கள அழிக்கணும்னு சொல்லி ரொம்ப வெறியா இருந்தவரை அவர் போயிட்டு இருக்கிற வழியில இயேசு அவரை சந்தித்தார். சவுலே, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நான் தான் சொன்னார். அப்போ சவுலை அவர் கண்டதுனால சவுல் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அவர் பவுலா மாறினார். வேதாகமத்துல பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு ரெண்டு இருக்கு. அந்த புதிய ஏற்பாட்டுல மெஜாரிட்டி, அதாவது 13 புத்தகத்தை எழுதினவர் இந்த பவுல் தான். பால் இன் எபிசல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவுக்காக உலகம் அனைத்தையும் நான் நஷ்டம் என்று எண்ணுகிறேன்னு பவுல் அப்போஸ்தலர் அதுக்கப்புறமா வேதாகமத்துல எழுதியிருப்பார். அப்பேற்பட்ட ஒரு வழி கிறிஸ்து. அவர் வழி மட்டும் இல்ல, வழி அதாவது என்ன வழி? மெய்யான வழி, உண்மையான வழி, சத்தியமான வழி. அவரோட இந்த சத்தியமான வழியை நாம பிடிச்சுக்கிட்டோம்னு சொன்னா ஜீவனுக்கு அவர் நம்மை வழி நடத்திட்டு போவார். இங்க வாழ்றது மட்டும் வாழ்க்கை இல்லை, இதற்கு பிறகும் நாம் அவரோட காலாங்காலமாய் வாழ்வோம். அந்த வாழ்வுக்கு அந்த ஜீவன் கிறிஸ்து தான். இன்னைக்கு நோயில நம்ம இருக்கலாம், பாவத்துல இருக்கலாம், சாபத்துல இருக்கலாம். கிறிஸ்துவாகிய வழியை நம்ம தெரிந்து கொண்டோம்னு சொன்னா ஜீவனுக்கு எதுவான வழியில, ஜீவ பாதையில கிறிஸ்து நம்மளை நடத்த வல்லவராக இருக்கிறாரு. அடுத்த வாரம் இயேசு யார்ன்றதை இன்னொரு தலைப்புல சிந்திக்கலாம்.
இம்மாட்டும் என்னை நடத்தினீர், இம்மாட்டும் என்னை தாங்கினீர், எந்தன் இயேசு நல்லவரே, அவர் என்றுமே போதுமானவர். எந்தன் பாவ பாரமெல்லாம் தன்மேலே ஏற்றுக்கொண்டு எனக்காய் குருசில் மரித்த எந்தன் இயேசு நல்லவரே. எந்தன் தேவைகள் அறிந்து விண் வாசல்களை திறந்து எல்லாம் நிறைவாய் எனக்கு தந்த எந்தன் இயேசு நல்லவரே.